சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாயத்தில் இருந்தபோது பிரிங்கி முனிவர் தரிசனம் செய்ய வந்தார். அப்போது பிரிங்கி சிவபெருமானை மாத்திரம் வலம் வந்து நமஸ்கரித்தார். எப்படியாவது பிரிங்கி முனிவரை தன்னையும் வணங்க செய்ய வேண்டும் என்று விரும்பினாள் உமையவள். வழக்கம்போல் பிரிங்கி முனிவர் வந்தார். சிவனோடு உமையவள் நெருங்கி வீற்றிருப்பதை பார்த்தார். என்ன செய்வது என்று குழம்பினார். பிறகு தெளிவாகி ஒரு வண்டாக உருவெடுத்தார். இருவருக்கும் இடையே புகுந்து சிவனை மட்டும் வலம் வந்தார். மகரிஷி சக்தியாகிய தன்னை விடுத்து சிவத்தை மட்டும் நமஸ்கரிப்பது ஏன் என்று பார்வதி தேவி சிவபெருமானிடம் கேட்டார். அன்னையின் கேள்வியில் பொருளறிந்த அப்பனும் இந்த உலகிற்கு சிவனில்லையேல் சக்தி இல்லை எனவும் சக்தி இல்லையேல் சிவன் இல்லை என்பதை உணர்த்தவும் திருவுளம் கொண்டார். ஈசன் மனதில் நினைத்ததை உள்ளூர உணர்ந்த அன்னை கைலாயத்திலிருந்து நீங்கினாள். தவம் செய்வதற்காக இமயமலை கேதார பகுதியில் கௌதம முனிவரின் ஆசிரமத்திற்கு புறப்பட்டார். அம்பிகை வரவினால் ஆசிரமும் சூழலும் புது பொலிவுடன் விளங்கியது. மாபெரும் தவஸ்தியான கௌதம முனிவர் தனது ஆசிரமம் பொலிவுற்றதன் காரணம் அம்பிகையின் வரவே என அறிந்து அவளை அர்ச்சித்து பூஜை செய்து அம்பிகையிடம் இங்கு தாங்கள் வந்தமைக்கு காரணம் என்ன என்று கேட்டார். இதற்கு அம்பிகை முனிவரை நோக்கி சிவபெருமானின் பாதி உடம்பை பெற வேண்டும் என்றாள். முனிவரும் புராணங்கள் சாஸ்திரங்கள் யாவற்றையும் அலசி ஆராய்ந்து கேதாரேஸ்வர விரதத்தை அனுஷ்டிக்கும் முறையை விளக்கமாக அம்பிகைக்கு கூறினார். கேதாரம் என்னும் மலைச்சாரலுக்கு சென்று அங்கு தங்கி ஈசனை லிங்க வடிவமாய் பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தாள் பார்வதி தேவி. புரட்டாசி வளர்பிறை அஷ்டமி அன்று தன் பூஜையை தொடங்கி தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் கடுமையான விரதம் மேற்கொண்டாள் கௌரி. அன்னையின் தவம் கண்டு மனம் கனிந்த ஈசன் உமையவள் முன் தோன்றினார். சர்வ ஜெகன்மாதாவே, நீ வேண்டுவது என்ன என்று கேட்டார். அப்போது அன்னை ஈசனை வணங்கி இந்த உலகில் ஆண்களும் பெண்களும் சமம் என்பதை உணர்த்த உலகின் முதலோனான தாங்கள் தங்களின் பாதியை எனக்கு தர வேண்டும் என வேண்டிக் கொண்டாள். ஈசனும் அன்னையின் வேண்டுகோளுக்கிணங்கி தன் இடப்பாகத்தை அம்மைக்கு வழங்கி அர்த்த நாரீஸ்வராக காட்சி கொடுத்தார். தேவிக்கு சந்தோஷம். இனி பிருங்கு முனிவரல்ல, யாருமே என்னை என் தலைவனிடமிருந்து பிரிக்க முடியாது. சிவன் வேறு சக்தி வேறு என்று பிரித்து பார்ப்பவர்கள் இனி இரண்டும் ஒன்றே என்பதை பரிபூரணமாக உணர வேண்டும் என்று சிவனுடன் சேர்ந்து விதி செய்தார். இவ்வாறு அம்பிகை இறைவனின் உடலில் ஒரு பாதியாகி கணவரிடமிருந்து என்னாலும் பிரிக்க முடியாத பந்தத்தை உருவாக்கி கொண்ட நாள்தான் கேதார கௌரி விரத நாள். கேதாரம் என்றால் வயல், கௌரி என்றால் பார்வதி. வயல்வெளியில் தவமிருந்து சிவபெருமான் அருளை பெற்றதால் இந்த விரதம் கேதார கௌரி விரதம் என்று மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மனமகிழ்ந்த அன்னை தான் மேற்கொண்ட விரதமே தனக்கு இந்த வரத்தை வழங்கியது என்பதை உணர்ந்து இந்த விரதத்தை சுமங்கலி பெண்கள் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும் என்றும், அவ்வாறு மேற்கொள்ளும் சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கணவனை விட்டு பிரியாத ஆனந்த வாழ்வும் சித்திக்கும் என்று ஆசீர்வதித்தார். அன்று முதல் கேதாரி கௌரி விரதம் இந்த பூவுலகில் முதன்மையான விரதமாக போற்றப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த விரதத்தை தொடர்ந்து கடைபிடிப்பவர்கள் அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வார்கள் என்றும், பிரிந்திருக்கும் தம்பதியர் இந்த விரதத்தை மேற்கொள்ள விரைவில் சேர்ந்து வாழும் பாக்கியம் உண்டாகும் என்றும் கூறுகிறார்கள். பார்வதி தேவி கடைபிடித்த இந்த விரதம் பூலோகத்திலும் பரவியது. சிவபெருமானின் அருகேயுள்ள நந்திகேசர் இவ்விரத மகிமையை சிவபக்தனான கந்தர்வராஜனுக்கு கூறி அருளினார். விரதத்தை அனுஷ்டித்து பெருமானை அடைந்த கந்தர்வராஜனும் மானிட உலகில் இவ்விரதத்தை பரப்ப எண்ணி பூலோகத்தில் உஜ்ஜயினி பட்டணத்தில் மன்னனுக்கு கூறினான். மன்னனும் இவ்விரதத்தினால் சிறந்த சுகபோகங்களை பெற்றான். முன்னொரு காலத்தில் புண்ணியவதி, பாக்கியவதி என்று இரு சகோதரிகள் வாழ்ந்து வந்தனர். இருவரும் அரச குமாரிகள். தங்களின் தந்தை போரில் தோற்ற காரணத்தினால் நாடிழந்து வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் இருவரும் ஆற்றங்கரையோரம் செல்லும்போது அங்கு தேவ கன்னியர்கள் கேதார கௌரி விரதத்தை மேற்கொண்டிருந்தனர். அது என்ன விரதம் என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு தாங்களும் அதே விரதத்தை கடைபிடித்தனர். அதன் பலனாக இருவருக்கும் புண்ணிய பலன் ஏற்பட்டது. இழந்த ஆட்சியை அவர்களின் தந்தை பெற்றார். இருவருக்கும் நல்ல கணவர்கள் அமைந்தனர். இதற்கெல்லாம் காரணமான உமாதேவியின் பூஜையான கேதாரி கௌரி விரதத்தை மறக்காமல் பின்பற்றினர். சில ஆண்டுகள் கழித்து பாக்கியவதி கேதார கௌரி விரதத்தை கைவிட்டாள். கையில் கட்டியிருந்த நோன்பு கயிற்றை கழற்றி அவரை கொடியில் வீசினாள். இதனால் அவளுக்கு வறுமை ஏற்பட்டது. அவளது தங்கையான புண்ணியவதி தொடர்ந்து விரதத்தை கடைபிடித்தாள். செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தாள். அவள் தன் சகோதரிக்கு வேண்டிய செல்வம் கொடுத்து உதவ முயன்றும் அனைத்தும் அவளுக்கு கிடைக்காது போயின. காரணம் என்ன என்று யோசித்தவளுக்கு பாக்கியவதி கேதார கௌரி விரதம் கடைபிடிப்பதை விட்டுவிட்டது தெரிந்தது. மீண்டும் அவளை விரதம் கடைபிடிக்கச் சொன்னாள். இதன் மூலம் இருவரும் மீண்டும் செல்வ செழிப்போடு வாழ்ந்தனர். வறுமை நீங்கி செல்வம் சேரவும் சேர்ந்த செல்வம் நிலைக்கவும் கேதார கௌரி விரதத்தை தவறாமல் கடைபிடிப்பது நல்லது என்பதை உலகோர் அறிந்து கொண்டனர். இந்த விரதம் புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமி அன்று தொடங்கி ஐப்பசி அமாவாசையான தீபாவளி நாள் வரை இருபத்தி ஓரு நாட்கள் கடைபிடிக்கப்படும். இருபத்தி ஓரு நாட்களும் இந்த பூஜையை மேற்கொள்ள இயலாதவர்கள் பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை முதல் தொடங்கி அமாவாசை வரை பதினான்கு நாட்கள் செய்வது நல்லது. அதுவும் இயலாதவர்கள் தீபாவளி அன்று இந்த நோன்பினை மேற்கொள்ளலாம்.